أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي زدني علما نافعا ورزقا طيبا وعملا صالحا. اللهم إني عبدك وابن عبدك وابن أمتك، ناصيتي بيدك، ماض في حكمك، عدل في قضاؤك. أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, இந்த குர்ஆனை எங்கள் இதயத்தின் வசந்தமாக்குவாயாக, எங்கள் நெஞ்சங்களின் ஒளியாக்குவாயாக, எங்களது துயரத்தை நீக்கக்கூடியதாகவும் எங்களது கவலையை மறைக்கக்கூடியதாகவும் ஆக்குவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம தொடர்ந்து Tadabburul Quran, குர்ஆனை ஆய்வு செய்வோம் அப்படிங்கிற இந்த தொடர் வகுப்புல ஒவ்வொரு ஆயாவா பார்த்து வர்றோம். அதுல ரெண்டு வசனங்களை நம்ம தொடர்ந்து பார்த்து வந்திருக்கோம். சூரா ஆல இம்ரான்ல 190வது வசனமும், அதுக்கப்புறம் சூரா அன்பியால 30வது வசனம். இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போற வசனம் என்ன? யாருக்கும் நினப்பு இருக்கா? 76வது அத்தியாயம். அந்த 76வது அத்தியாயத்துக்கு ரெண்டு பெயர்கள் இருக்குது.
ம்.
சூரா இன்சான்னு சொல்றாங்க, ஒரு சில குர்ஆன்ல வந்து சூரா தஹர் அப்படின்னு இருக்குது.
அதுதான் எனக்கு நேத்து.
சூரா இன்சான் அப்படிங்கிறதுல நம்ம ரெண்டாவது வசனத்தை பத்தி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا. நாம் மனிதனை கலக்கப்பட்ட ஓர் இந்திரிய துளியிலிருந்து படைத்தோம், நாம் அவனை சோதிக்க வேண்டும் என்பதற்காக. மேலும் இந்நோக்கத்திற்காக நாம் அவனை செவியுறுபவனாகவும் பார்ப்பவனாகவும் ஆக்கினோம். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த வசனத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த நம்ம குர்ஆன் வசனத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு கேள்விகள்லாம் தோணும் தானே? நம்ம கேள்வியை தானே ஃபர்ஸ்ட் கேட்க சொல்லுவோம்.
ம்.
இந்த குர்ஆன் வசனத்தை நம்ம படிக்கும் போது நம்மளுக்கு என்ன கேள்விகள்லாம் தோணுது? கேள்வி ஏதாச்சும் யாருக்கும் வந்துச்சா? Okay, good question. கலக்கப்பட்ட இந்திரிய துளினா என்ன? ஓகே,
எந்த நோக்கத்திற்காக நாம் மனிதனை படைத்தோம்?
சோ நம்மளுடைய பர்பஸ் என்ன, எதுக்காக நம்மள வந்து அல்லாஹ் படைச்சிருக்கான் அப்படிங்கிற கேள்வி வருது. ஓகே
செவி உறுபவனாகவும் நாம் பார்ப்பவனாகவும் ஆக்கினோம்.
ஓகே, இப்ப அதுல இருந்து என்ன கொஸ்டின் வந்தது உங்களுக்கு?
உடம்புல இருக்குது.
ஏன் அல்லாஹ் இந்த இடத்துல செவியுறுபவனையும் பார்ப்பவனையும் பத்தி பார்ப்பதை பத்தி இந்த இடத்துல அல்லாஹ் மென்ஷன் பண்ணியிருக்கான்?
மனிதனை படைக்கும் பொழுதே அல்லாஹ் தாலா வந்து அவனுக்கு செவித்திறனை தான் முதன் முறையா கொடுக்குறான். ஃபர்ஸ்ட் ரத்த கட்டியா சதை பிண்டமா, அதுக்கப்புறம் எலும்புக்கு மேல சதையை போர்த்தி ஒரு முழு உருவமாக்குனதுக்கு அப்புறம் முதல் முறையாக மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சக்தியே செவித்திறன் தான். அந்த செவித்திறன் தான் முதன் முறையா அல்லாஹு தாலா படைக்கிறான். அதே மாதிரி நம்மளை கபருக்குள்ள கொண்டே வச்சதுக்கு அப்புறமும் நம்மளுக்கு முதல் முறையாக கேட்கக்கூடிய திறன் செவித்திறன் தான்.
சுபஹானல்லாஹ். இத பத்தி அவ நிறைய சூறாக்கள்ல அல்லாஹ் ஒவ்வொரு சூறாலையும் ஒவ்வொரு விதமா நம்ம மனிதனை படைத்த விதத்தை வந்து சொல்லியிருப்பான். இந்த சூறால அல்லாஹ் வந்து அந்த கலக்கப்பட்ட ஒரு இந்திரிய துறையிலிருந்து மனிதனை படைச்சோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி சொல்லியிருக்கான். ஸோ இப்ப அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம், பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இப்ப நம்ம இந்த வசனங்களை படிக்கும் போது நம்மளுக்கு தோணுன கேள்விகள், நம்ம ஒரு வசனத்தை பார்த்தா படிச்சோம்னா அதை பத்தி கேள்விகள் கேட்கணும். அப்ப கேள்விகள் கேட்கும் போதுதான் நம்மளுக்கு அதை பத்தி ஆராயக்கூடிய அந்த எண்ணம் வரும், சிந்தனை வரும் அப்படிங்கிறதுக்காக கேள்விகள் கேட்கணும்னு சொன்னோம். ஸோ இப்போ கேள்விகள் இது பண்ணும்போது ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இந்த குர்ஆன் வசனத்தை பார்த்ததோட நம்மளுக்கு தோணுனது கலக்கப்பட்ட இந்திரிய துளியை பத்தி அல்லாஹ் சொல்றானே அப்படின்னா என்ன, அதுல இருந்து மனுஷனால எப்படி மனிதன் அல்லாஹ் எப்படி உருவாக்குனா, அப்ப நம்ம படைப்போட நோக்கம் என்ன, செவி புலனும் பார்வை புலனும் நம்மளுக்கு எவ்வளவு, அப்புறம் ஏன் அவசியம், இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் நம்மளுக்கு தோணுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இதுல நம்ம பார்க்க போறது அந்த முதல் செக்ஷனா அல்லாஹ் சொல்லியிருக்கிற மனிதனை கலக்கப்பட்ட ஒரு இந்திரிய துளியிலிருந்து படைத்தோம் அப்படின்னு சொன்னா தானே. சோ அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்க்க போறது இந்த மனிதனுடைய படைப்பு, அதை பத்தி என்ன ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம கடைசி சில மாதங்களானே சொல்லலாம், அல்ஹம்துலில்லாஹ் வானத்தை அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கான், வானத்துல எத்தனை லேயர் இருக்குது, பூமி அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கான், பூமியில எத்தனை லேயர்ஸ் இருக்குது, அப்புறம் சூரியன் சந்திரன் அதெல்லாம் எப்படி சுத்தி வருது, அப்புறம் விண்மீன்கள், ஒளியாண்டு, இப்படி நிறைய விஷயங்களை பார்த்தோம். அப்புறம் உயிரினங்கள் அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கான், உயிரினம்னா என்ன மொதோ இப்படிங்கிறதெல்லாம் பத்தி பார்த்தோம் அல்ஹம்துலில்லாஹ். அதுல மெயினா நம்ம அல்லாஹ் நம்மளுக்கு இது இவ்வளவு விஷயங்களே படைச்சு வச்சது நம்மளுக்காக தான். சோ இப்ப நம்ம எப்படி படைக்கப்பட்டோம், நம்மளுடைய விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான், ஜஸ்ட் ஒரு ரீகேப்காக பண்ற ஒரு சில மீட்டல் சொல்லிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, மனித வாழ்வு உருவாக 2 செல் அவசியம். என்ன 2 செல்? யாருக்கும் எதுவும் தோணுதா? ஒரு மனித வாழ்வு உருவாக நம்ம பார்த்தோம்ல லாஸ்ட் உயிரினத்துல இது பண்ணும்போது செல்கள்ல இருந்து தான் உயிரினங்கள் உருவாக ஆரம்பிக்குது. ஆனா இப்ப மனித உருவாகணும். சோ நம்ம மனித வாழ்வு உருவாகணும் அப்படின்னா என்ன 2 விஷயங்கள் தேவைன்னா, ஒண்ணு விந்தணு. விந்தணுங்கிறது ஆண்கிட்ட இருக்கக்கூடிய அல்லாஹ் குடிச்சிருக்க உயிரணு. அதே போல ரெண்டாவது கருமுட்டை. இந்த 2 செல் சேர்ந்தா மட்டும்தான் மனித வாழ்வு உருவாக முடியும். தனித்தனியா அது இருந்துச்சுன்னா மனிதனை உருவாக்க முடியாது. சோ மனித வாழ்வு உருவாகிறதுக்கு அவசியமான 2 செல்கள், ஒண்ணு விந்தணு, ரெண்டாவது கருமுட்டை. ஓகே, இப்ப விந்தணும்னா என்ன? ஆணுடைய கரு, கரெக்ட்.
வேற என்ன நம்மளுக்கு அதை பத்தி தெரியும்? ஆணுடைய கரு. அது இல்லாம வேற விஷயங்கள் நம்மளுக்கு விந்தணு பத்தி வேற என்ன தெரியும்? சோ விந்தணு வந்து ஆணுடைய முதுகுத்தண்டுல இருந்து வெளியாகுது. சரி, இப்ப விந்தணு பத்தி ரொம்ப பேசிக்கானதை நான் இப்ப சொன்னா ஓ ஆமால்ல இதெல்லாம் தானே அப்படின்னு தோணும். அந்த மாதிரியான சின்ன சின்ன பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான். விந்தணுங்கிறது ஆணுடைய இனப்பெருக்க உயிரணு. ஓகேவா? ஆண் இனப்பெருக்க உயிரணு தான் வந்து விந்தணு. இது வந்து விந்தகங்கள்ல உற்பத்தி செய்யப்படுது. அதுதான் வந்து கருத்தரித்தலுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ அப்ப ஆணுடைய விந்தணுங்கிறது எங்க இருந்து உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னா விந்தகங்கள். விந்தகங்கள்னா என்னது? விரைப்பை.
பெண்களுக்கு.
விந்தணுங்கிறது விந்தகங்கள்ல இருந்து உற்பத்தி செய்யப்படுது. விந்தணுக்கள் விந்து எனப்படும் திரவத்தில் உள்ளன. சோ விந்தணுக்கள் வந்து தனியா இருக்காது, அது ஒரு திரவத்துல இருக்கும். அப்பதான் அதால உயிரோட வாழ முடியும், அது ஊட்டச்சத்தோட இருக்கும். மேலும் இந்த திரவம் கருத்தரித்தலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. ஓகேவா? சோ அப்ப விந்தணும்னா ஆண் இனப்பெருக்க உயிரணு, அது வந்து விந்தகத்துல உற்பத்தி செய்யப்படுது, அது திரவத்துல இருக்குது, அதுல அந்த திரவத்துல ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இன்னும் ஒரு சில இன்ஃபர்மேஷன் விந்தணு பத்தி. விந்தணுக்கு வந்து ஒரு தலை, ஒரு நடுப்பகுதி, ஒரு வால் பகுதி, இப்படி மூணு விஷயம் இருக்கும். இங்க பாத்தீங்களா இந்த இமேஜ் பிக்சர் தெரியுதா எல்லாருக்கும்? சோ ஒரு தலை இருக்கும் விந்தணுல, ஒரு நடுப்பகுதி இருக்கும், அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு வால் பகுதி இருக்கும். அந்த தலையில பாத்தீங்கன்னா அந்த நடுவுல இங்க இருக்குல்ல, அதுலதான் வந்து அந்த மெயினான அந்த செல்லுன்னு சொல்லுவோம்ல, அந்த உயிரணு, அது அங்க இருக்குது. அப்புறம் இங்க தலையில வந்து மரபணு பொருள் இருக்குது. மரபணுன்னா என்ன? ஜீன்.
ம்.
ஜீன். ஜீன்னா பாரம்பரியம். அப்படின்னா அந்த அப்ப அது என்ன செய்யும்? அப்ப அந்த மரபணு இருக்கிறனால நம்மளுக்கு அது எப்படி ஹெல்ப் பண்ணுது?
அவங்களுக்கு
மரபணுவோட வேலை வந்து இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது, அப்படி சொல்லலாமா?
ம். ரைட்.
அப்படிதானே? ஸோ மரபணுங்கிறது டிஎன்ஏ, நீங்க சொன்னது எல்லாமே கரெக்ட்.
ம்.
டிஎன்ஏ, ஜீன்ஸ் எல்லாமே தான். அது என்ன செய்யுது? அந்த மரபணுவோட வேலை என்ன அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. அந்த இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் பண்ணதை ஒரு சமுதாயத்துல இருந்து அடுத்த சமுதாயத்துக்கு அது பாஸ் பண்ணுது. இப்ப நம்ம இப்ப குழந்தை பிறந்ததோட சொல்றது தானே, பாக்குறதுக்கு அப்படியே டேடி மாதிரியே இருக்க, அப்படியே மம்மி மாதிரியே சிரிக்கிறான், தாத்தா மாதிரியே நடக்கிறான், எப்படிலாம் நம்ம சொல்லும் போது அது எங்க இருந்து வந்துச்சுன்னா அது எல்லாமே இந்த மரபணுல இருந்து வந்ததுதான். அந்த மரபணு எங்க இருக்குது? விந்தணுல அந்த தலைப்பகுதியில இருக்குது. ஓகேவா?
ம்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
ம்.
இப்ப நடுப்பகுதினா என்ன? அந்த நடுப்பகுதி எதுக்காக? அல்லாஹ் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே சுப்ஹானல்லாஹ் தேவைகளோட அததுக்குரிய இம்பார்ட்டன்ஸோட படைச்சிருக்கான். அதுக்காக தான் கொஞ்சம் டீட்டெயில்டா அதை பத்தி நம்ம பாக்குறோம். ஸோ ஆணுடைய அந்த விந்தணுல இருக்கிற தலைப்பகுதியில தான் முக்கியமான அந்த மரபணு இருக்குது. ஆனா அந்த மரபணு போய் பெண்ணுடைய அந்த கருமுட்டையில சேரணும்னா அதுக்கு வந்து அதை கொண்டு போய் சேர்றதுக்கு அதுக்கு ஒரு ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை வந்து அல்லாஹ் அதோடைய நடுப்பகுதியில வச்சு படைச்சிருக்கான். அந்த நடுப்பகுதியில தான் மைட்டோகாண்ட்ரியாங்கிற ஒரு செல்கள் இருக்குது. அந்த செல்கள் தான் அதுக்கு வந்து ஆற்றலை கொடுக்குது, அதை வந்து சுத்தி போய் அந்த பெண்ணுடைய கருமுட்டை அடையிறதுக்காக. கடைசியா வால் பகுதி. அந்த வால் பகுதி தான் வந்து நீந்தி செல்ல உதவுது. ஒரு தடவை ஆணுக்கு வந்து விந்தணுக்கள் வெளியாகும் போது குறைஞ்சது எவ்வளவு அணுக்கள் வெளியாகுதுன்னு யாருக்கும் தெரியுமா? சோ கிட்டத்தட்ட நிறைய மில்லியன் கணக்குல வெளியாகுது விந்தணுக்கள். அதுல ஒரே ஒரு விந்தணு தான் போய் அந்த கருமுட்டைய இனப்பெருக்கம் அடைய செய்யுது. சோ அந்த மாதிரி ஆகிறதுக்கு இந்தந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கு.
அந்த
அதோடைய தலைப்பகுதி, நடுப்பகுதி, வால் பகுதி அல்ல அதுலயே எல்லா விஷயங்களையும் வச்சு படைச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ். ஓகே, இப்ப விந்தணு பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்ப கருமுட்டை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? கருமுட்டைனா என்ன? பெண்கள்ட்ட கருப்பையில இருக்கிறது. ஓகே, வேற?
கருத்தரிக்கிறதுக்கு உதவுது.
ஓகே, கருத்தரிக்க உதவுது. வெரி குட், மாஷா அல்லாஹ். சோ கருமுட்டை அப்படின்னா என்னன்னா, அது நம்ம எப்படி நம்ம விந்தணுங்கிறது ஆணுடைய இனப்பெருக்க உயிரணுவோ, அது மாதிரி கருமுட்டைங்கிறது பெண்ணுடைய இனப்பெருக்க உயிரணு. இது ஆண் இனப்பெருக்க உயிரணுவோடு இணைந்து கருத்தரித்தல் செயல்முறை தொடங்குகிறது. இந்த ஒரு கரு அப்படிங்கிறதுல சைட்டோபிளாசம், ஜோனா பெலூசிடா மற்றும் கொரோனா ரேடியேட்டா இப்படிங்கிற பாதுகாப்பான அடுக்குகள் கொண்டது. ஸோ இதுதான் ஒரு கருமுட்டை. இந்த இமேஜ்ல தெரியுதா? இப்ப நடுவுல அந்த எல்லோ கலர்ல இருக்குல்ல, பாக்குறதுக்கு நம்ம நார்மல் முட்டைக்குள்ள இருக்க மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர், அதுதான் வந்து அந்த உயிர் அணு வச்சிருக்கிறது. அதை சுத்தி இருக்கிற அந்த பிங்க் கலர்ல இருக்கிறது வந்து சைட்டோபிளாசம். அதுலதான் வந்து இப்ப எப்படி நம்ம ஆணுக்கு நடுப்பகுதியில பார்த்தோம்ல அந்த மைட்டோகாண்ட்ரியா இருந்துச்சு, அது ஆற்றல் கொடுத்துச்சு அப்படின்ட்டு, அது மாதிரி பெண்ணுடைய கருமுட்டையில ஆற்றல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அதை சுத்தி இருக்க அந்த ஜவ்வு படலம்லாம் வந்து அதை பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ பெண்ணுடைய அந்த கருவுல வந்து பெண்ணின் மரபணு பொருள் இருக்குது. எப்படி ஆணுடைய விந்தணுல மரபணு பொருள் இருந்துச்சோ அதே மாதிரி நம்முடைய கருமுட்டையிலையும் மரபணு பொருள் இருக்குது. இந்த ரெண்டு மரபணுக்களும் சேரும் போதுதான் ஒரு புதிய உயிர் உருவாகுது. அதே நேரத்துல இந்த சைட்டோபிளாசம் ஆரம்ப கால வளர்ச்சிக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்குது. அது மாதிரி ஜோனா பெலுசிடா அப்படிங்கிறது ஒரு பாதுகாப்பான ஜவ்வு. கொரோனா ரேடியேட்டாங்கிறது கருமுட்டையை வளர்க்கும் செல்களை கொண்டுள்ளது. சோ அந்த முட்டை கரு தரிச்சுச்சுன்னா அதை பாதுகாத்து வளர்க்கக்கூடிய பொறுப்பு அந்த கொரோனா ரேடியேட்டாங்கிற அந்த ஒரு ஜவ்வு படலத்துக்கு இருக்குது.
எவ்வளவு ஒரு அற்புதமா ஒரு விளக்கமா இருக்கு பாருங்க. நம்ம இது வரைக்கும் என்ன செஞ்சுறோம், ஒரு புள்ளைய பெத்து வளர்க்குறோம், ஆளாக்குறோம். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அது படிக்க வைக்கிறோம், ஆளாக்குறோம், எல்லாம் செய்றோம். அதுக்கடுத்து அது எல்லாத்தையும் முடிச்சது ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சிரும். ஏமா குழந்தை பிறக்கலையா, எப்பம்மா புள்ள பிறக்கும், சும்மாவா இருக்கு, ஓ புள்ள உண்டாயிருச்சா, சரி, இது இப்படிங்கிறதோட போயிடும். ஆனா உள்ளுக்குள்ள எவ்வளோ பெரிய ப்ராசஸ் நடக்குது பாருங்க. இந்த சைட்ல பல கோடி விந்தணு, பல கோடியில ஒண்ணு நானா, ஒவ்வொருத்தரும் நம்ம இன்னைக்கு கேட்கலாம், பல கோடி இங்க பாருங்க எவ்வளவு ஓடுதுன்னு. அந்த ஓடி போறதுல எது முந்துதோ அதுதான் ஒரு மனுஷனா பொறுக்க முடியும். அந்த முந்துனது ஒரு ஆளு நானா அப்படிங்கிற மாதிரி அது போய் பாருங்க, அது நீந்தி அவசரமா போறதுக்கு வால் உதவுது, அதை கொண்டு போய் உள்ள போர்ஸா தள்ளுறதுக்கு நடுப்பகுதி உதவுது, அதுல இருக்க நடுவுல இருக்கக்கூடிய அந்த உயிரணு வந்து அந்த முட்டையை போய் கரெக்டா போய் அந்த கருவை போய் அட்டாக் பண்ணி அதுல இருக்கிற அதோட கலந்து உருவாகுதுண்டா. சுப்ஹானல்லாஹ். நம்ம என்னமோ வெளியில எதுவுமே தெரியாம நம்ம இருக்கோம் இல்லையா? உள்ளுக்குள்ள எவ்வளவு பெரிய ப்ராசஸ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கான் பாத்தீங்களா? அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேக்குறான், இத பத்தி நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? இந்த சூறாவோட ஆரம்பமே ஹல் அதா, ஹல் என்ற அந்த அரபு வேர்டு வந்து ஒரு கொஸ்டின் மார்க். எந்த ஒண்ணுமே இல்லாம இருந்தீங்க, உங்களை நான் எப்படி உருவாக்குனேங்கிறத நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? யோசிக்க மாட்டீங்களா? நம்ம சிந்திக்கக்கூடிய வசனங்களா தானே பாக்குறோம். அப்போ அல்லாஹ் தஆலா இந்த சூறாவோட முதல்ல ஆரம்பிக்கிறதே ஹல் அதா அலல் இன்சான், இந்த இன்சானை, இந்த மனுஷனை நான் எப்படி படைச்சேன், அதை நீங்க சிந்திக்கவே மாட்டீங்களா? யோசிக்கவே மாட்டீங்களா? இங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்களே, எங்கெங்கயோ போறீங்களே, இங்க பாருங்க உங்களுடைய உருவாக்கம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கறதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுல சொல்லி காட்டுறான். அதை நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அந்த படைப்பாற்றல் மிக்க அந்த மிகப்பெரிய சக்தி மிக்க நம்முடைய ரப்பு எப்படிப்பட்டவன், நம்மளை எப்படி உருவாக்கி இருக்கிறான். அட பல கோடி செல்கள் உருவாகி வந்திருக்குண்டா, அதுல ஒண்ணா நம்ம வந்திருக்கோம்னா அப்ப நம்ம எவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ளவளா நம்மள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவுலயும் நம்மளும் அழிஞ்சு போயிருக்கலாம்ல, நம்மளை செலக்ட் பண்ணி அல்லாஹ் கொண்டு வந்திருக்கானே, அப்ப ஏன் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு புரியும். புரியும் போதுதான் இப்படி படைச்ச ரப்புக்கு கட்டுப்படாம எங்க போறது, இப்படி படைச்ச ரப்புக்கு எப்படி நம்ம இணை வைக்கிறது, இப்படி அழகா நம்மளை கொண்டு வந்த இறைவனை நம்ம எப்படி புரியாம விளங்காம இருக்கிறது.
ம். அதான். ம். ம்.
ஏன்னா நம்மளுடைய படைப்பாற்றல் நமக்கு எப்ப புரியுதோ அப்போதான் நம்மளோட முக்கியத்துவம் புரிஞ்சா தானே. இப்ப எந்த இடத்துக்கு நம்ம போறோங்கிறது முக்கியத்துவம் தெரிஞ்சாதான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிறோம். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா கொஸ்டின் மார்க்கா கேட்டு ஹல் அத்தா அலல் இன்சான், நான் மனிதனை நான் எப்படி படைச்சேங்கிறது நீங்க சிந்திக்க வேண்டாமா? அதுக்கடுத்து கலக்கப்பட்டதா. அப்ப பாருங்க, நம்ம என்ன சொல்றோம், உயிரணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். அந்த உயிரணு எப்படி இருக்குது, ஆணுக்கு எப்படி இருக்கு, பெண்ணுக்கு எப்படி இருக்குது, அல்லாஹ் எவ்வளவு அழகா அதை தயார் பண்ணி வச்சிருக்கான் பாருங்க. இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்ப்போம்.
இப்ப இதுல வந்து முக்கியமா ஒரு சில டிஃப்ரென்ஸ் நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஆணுடைய விந்தணுக்கும் பெண்ணுடைய கருமுட்டைக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, இப்ப ஆணுடைய விந்தணு வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். அதனாலதான் அது மில்லியன் கணக்குல ரிலீஸ் பண்றது. அது மட்டும் இல்லாம அந்த அவ்வளோ மில்லியன் கணக்குல இருக்கிறதுல ஒரு இது போய் சேர்றதுக்கு பல விந்தணுக்கள் அழிஞ்சுதான் அந்த ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிற அந்த விந்தணு போயிட்டு கருமுட்டை அடையுது. அதே நேரத்துல பெண்ணுடைய அந்த கருமுட்டை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பெருசு. எந்த அளவுக்கு பெருசுனா ஆணுடைய அந்த விந்தணுவோட கம்பேர் பண்ணும்போது 10,000 டைம்ஸ், அதாவது 10,000 மடங்கு பெருசாம் ஒரு கருமுட்டை ஆணுடைய அந்த விந்தணுவோட கம்பேர் பண்ணும்போது. சுப்ஹானல்லாஹ். அது மட்டும் இல்லாம நான் ஒரு தடவைக்கு நம்ம பார்த்த மாதிரி மில்லியன் கணக்குல வெளியாகிற அந்த விந்தணுக்கு கருமுட்டை எத்தனை தடவை வெளியாகுது நம்மளுக்கு? மாதத்துல ஒரே ஒரு தடவை தான் வெளியாகுது. விந்தணுக்கள் மில்லியன் கணக்குல இருந்தாலும் கருமுட்டைய ஒரே ஒரு தடவை தான் அல்லாஹ் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை வெளியே வர்ற மாதிரி படைச்சிருக்கான். அது மாதிரி விந்தணு வந்து நல்லா மூவ் பண்ணி ஃபாஸ்டா நீந்தி போகக்கூடிய தன்மை இருக்குது. ஆனா கருமுட்டைக்கு அந்த மூவ் பண்ற தன்மைலாம் இல்லை. இன்னொன்னு, இப்போ வந்து விந்தணு வெளியே ஆயிருச்சு அப்படின்னா அது பெண்ணுடைய அந்த கருப்பையில வந்து 3ல இருந்து 5 நாள் வரைக்கும் வாழலாம். ஆனா ஒரு பெண்ணுடைய கருமுட்டை வெளியாயிருச்சு அவங்களுடைய அந்த கருப்பையில இருந்து, அந்த முட்டை ஓவரீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து வெளியாயிருச்சுன்னா அது வாழக்கூடிய டைமிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா 12 ஹவர்ஸ்ல இருந்து 24 ஹவர்ஸ். ஸோ இப்போ ஒவ்வொரு குழந்தையும் உருவாகுதுன்னா அந்த 12 ஹவர்ஸ்ல இருந்து அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ள அந்த முட்டை வெளியானதுல இருந்து கருத்தரித்தா மட்டும்தான் ஒரு குழந்தை உருவாகுது. இன்னொரு மெயினான ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, பெண்கள் பிறக்கும் போதே அவங்களுடைய வாழ்நாளுக்கு தேவையான அளவு கருமுட்டைகளோட பிறந்துருவாங்க. ஆண்களுக்கு அப்படி இல்லை. ஆண்கள் வந்து பியூபர்ட்டி அந்த ஸ்டேஜ் வந்த பின்னாடி தான் அவங்களுக்கு விந்தணு உருவாக ஆரம்பிச்சு அவங்க வாழ்நாள் முடிகிற வரைக்கும் தொடர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து அது உருவாகிட்டே இருக்கும். ஆனா பெண்களுக்கு அப்படி இல்லை. பெண்கள் பிறக்கும் போதே அவங்க அம்மா வயித்துல இருக்கும் போதே அவங்களுக்கு தேவையான அனைத்து முட்டைகளும் உருவாயிரும். அவங்க பிறக்கும் போது 1ல இருந்து 2 மில்லியன் முட்டைகளோட பிறப்பாங்களாம். ஆனா அந்த முட்டைகள் மெச்சூர் ஆகி அவங்க அந்த பியூபர்ட்டி அந்த வயசுக்கு வர அந்த டைம்ல பார்த்தா அது 4 லட்சமா குறைஞ்சிருமா. அது மட்டும் இல்லாம மாசம் மாசம் நம்மளுக்கு அந்த பீரியட் வருது தானே, வரும்போது ஒரு முட்டை தான் கரு உறுது இல்ல ஒரு முட்டை தான் வெளியாகுது அப்படின்னாலும் அந்த மென்ஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்ல குறைஞ்சது ஒரு 20 முட்டைகள் அளவுக்கு அழிஞ்சிருமா. ஸோ இதனாலதான் பெண்கள் 35 வயசு இல்ல 37 வயசு அதுக்கு மேல போனா அவங்க பிரெக்னென்ட் ஆகிறது கஷ்டமா இருக்கும். ஏன்னா அந்த நம்மளுடைய முட்டைகள் எல்லாம் அழிஞ்சுக்கிட்டே வருது இப்படிங்கிறனால. இப்ப 50 வயசு தாண்டினவங்களுக்கு எல்லாம் பாருங்களேன், மெனுபாஸ்ன்னு சொல்லுவாங்க தானே, அப்படின்னா அந்த பீரியட் இல்லாம முட்டைகள் சுத்தமா இல்லாம போற தன்மை, அந்த நிலைமைக்கு நம்ம வருவோம். இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள அந்த ஒரு பெரிய ஒரு டிஃப்ரென்சஸ்.
பெண்ணுக்கு முட்டை வந்து லிமிட்டட். அந்த லிமிட்டடா இருக்கிறதுமே வந்து ஒண்ணுதான் வெளியாகுது. அந்த ஒண்ணு வெளியாகிறதுக்குள்ள பலதான் அழிச்சிருது. ஒரு 20 அழிச்சிட்டு தான் அந்த ஒண்ணு வெளியாகுது அப்படிங்கிறது. ஆனா ஆண்களுக்கு பாருங்க, இவ்வளவு உயிரணுக்கள் எப்ப இருந்து உருவாகுது? அவங்க ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு பின்னாடிதான் மில்லியன் கணக்குல இருக்கு. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு வித்தியாசமான சட்டங்களையும் வச்சிருக்கானோ. சுப்ஹானல்லாஹ். இந்த விஷயத்தை பார்க்கும்போது பாருங்க, 50க்கு மேல நமக்கு மெனோபாஸ் வந்துருது. அந்த முட்டைகள் எல்லாம் குறைஞ்சு குழந்தை உருவாகக்கூடிய அந்த தன்மைகளை இழக்கிறாங்க. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட மலக்குகள் வந்து உங்களுக்கு குழந்தையை பத்தின ஒரு சுப செய்தியை சொல்ல வந்திருக்கவங்க. இப்ப சாரா என்ன செய்வாங்க, தன் கன்னத்துல போட்டுக்கிட்டு சத்தமா சொல்லுவாங்க, ஓ நான் அந்த ஒரு பாக்கியத்தை இழந்து நிக்கிறேனே, அதாவது நான் வயசாயி இருக்கிறேனே, எனக்கு பீரியட்லாம் நின்றுச்சே, நான் வந்து அந்த குழந்தை உருவாகக்கூடிய அந்த சூழ்நிலையில நான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இது அல்லாஹ் உடைய கட்டளை, இது நடக்கும் அப்படின்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நாடுனதை எவ்வளவு அழகா செய்யக்கூடியவனா இருக்கிறான் பாருங்களேன். அந்த ஆணுக்கு இருக்கக்கூடிய அந்த அணுக்களும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முட்டையும் அதை கொண்டு வந்து ஒரு இடத்துல ஒண்ணு சேர்த்து, சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய அற்புதங்கள் நடக்குது ஒரு மனுஷனோட ஒரு குழந்தையோட உருவாக்கத்துல.
ஒரு கருமுட்டை அப்படிங்கிறது பெண்ணின் இனப்பெருக்க மண்டலத்தில் உள்ள அண்டங்களில் உருவாக்கப்படுகிறது. இப்ப எப்படி நம்ம ஆணுடைக்கு வந்து விந்தணுங்கிறது விந்தகங்கள்ல உருவாகுது அப்படின்னு பார்த்தோமோ, அது மாதிரி கருமுட்டைங்கிறது பெண்களுக்கு ஓவரிஸ், அந்த அண்டகங்கள்ல உருவாகுது. இதுதான் வந்து நம்மளுடைய கருப்பை, கர்ப்பப்பை. அந்த கர்ப்பப்பையோட சேர்ந்து அட்டாச் ஆயிருக்கிறதுல தான் இந்த இங்க இருக்குல்ல, இதுதான் ஓவரிஸ். இந்த ஓவரிஸ்ங்கிறது இதுலதான் அந்த முட்டை பை, இதுலதான் நம்மளுடைய வாழ்நாளுக்கு தேவையான அனைத்து முட்டைகளும் ஸ்டோர் பண்ணப்பட்டிருக்கும் இந்த இடத்துல.
அந்த இருக்கு பாத்தீங்களா?
இது மாதிரி
அப்படியே ஸ்டோர் பண்ணி எவ்வளவு முட்டை இருக்கு பாத்தீங்களா? இதுதான் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா வெளியாகுது இல்லையா? நம்மளோட உடல் உறுப்புகள் எப்படி உருவாகுங்கிறத பாக்குறோம்.
ஒவ்வொரு மாதவிடாய் சுழற்சியிலும் ஒரு கருமுட்டை அண்டகத்திலிருந்து வெளிவருகிறது. இது அண்ட விடுப்பு, ஓவலேஷன் எனப்படுகிறது. ஸோ இப்போ இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல பல முட்டைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்குது. வளர்ந்து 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 அது கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி அதுல எந்த முட்டை ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கோ பெருசா இருக்கோ அந்த ஒரு முட்டை இந்த இடத்துல விடுவிக்கப்படுது. தெரியுதா? இந்த கருமுட்டை. இந்த கருமுட்டை வெளியானதோட இங்க வந்து கை நீட்டி இருக்க மாதிரி ஒரு இது இருக்குல்ல, அது வந்து அப்படியே அதுக்குள்ள இழுத்துக்கும். இழுத்துட்டு அந்த கருமுட்டை அப்படியே இந்த டியூப்ல டிராவல் பண்ணி வரும். இந்த டியூபுக்கு ஃபலோப்பியன் டியூப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஒரு கருமுட்டை விந்தணுவுடன் இணைந்து கருவுற்றால் அது கருப்பை சுவரில் பதிக்கப்பட்டு கருவாக வளரத் தொடங்குகிறது. கருவுறுதல் நடக்கவில்லை என்றால் கருப்பை சுவர் உடைந்து மாதவிடாயாக வெளியாகிறது. ஸோ இப்ப நம்ம கருப்பை இந்த முட்டை வெளியானதோடையே நம்ம கருப்பைக்குள்ள அந்த முட்டையை வந்து ஓ இது கருவை வளரப்போகுது அப்படின்னு நினைச்சு அந்த யூட்ரஸ்ல உள்ளுக்குள்ள இருக்க அந்த லைனிங்லாம் ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்கும். அங்க வந்து அந்த கருவுறுதல் நடக்கல அப்படிங்கும் போது அதுல இருக்க அந்த யூட்ரஸ்ல உள்ள இருக்க அந்த லைனிங் வந்து அப்படியே நம்மளுக்கு பீரியடா வெளியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் நம்மளுடைய அந்த உடம்புக்குள்ள நடக்கிறது. ஒவ்வொரு மாசமும் நம்மளுக்கு இது தொடர்ந்து திரும்ப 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 நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்ப கருத்தரித்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, கருத்தரித்தல் என்பது ஒரு விந்தணு செல் ஒரு முட்டை உயிரணுவுடன் ஒன்றிணைந்து ஒரு ஜைகோட் அப்படிங்கறத உருவாக்குது. இப்ப நம்ம இந்த குர்ஆன் வசனத்துல பார்த்தோம். என்ன பார்த்தோம்னா நூத்துஃபா அம்ஷாஜ் அப்படின்னா வந்து கலக்கப்பட்ட, நூத்துஃபானா இந்திரிய துளி அப்படிங்கிறது. அந்த இந்திரிய துளி அப்படிங்கிறது தான் சயின்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜைகோட் அதாவது ஒரு விந்தணுவும் ஒரு உயிரணு கருமுட்டையோட அந்த உயிரணு ரெண்டும் சேர்ந்த அந்த நிலையை தான் நுத்துஃபா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் குறிப்பிடுறான் அப்படிங்கிறதா சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நான் அந்த பிக்சர் போன பிக்சர்ல இதுல காமிச்ச மாதிரி இங்க இருந்து முட்டை வெளியாகுது. வெளியான முட்டை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து அந்த டியூப்ல இருந்து நகர்ந்து வந்துட்டே இருக்குது. வரும்போது இங்க இருந்து விந்தணு வந்து டிராவல் பண்ணி அதை வந்து கருவுற செய்யுது. அந்த நிலை தான் வந்து ஜைகோட். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமா மாறுதல் அடைஞ்சு யூட்ரஸ்குள்ள வரும், வந்து பதியும். ஸோ இந்த ரெண்டு உயிரணுவும் சேரும் போது ஒரு புதிய நபரோட உயிரணு உருவாகுது. இந்த நிகழ்வு பொதுவாக விந்தணு கருப்பை மற்றும் கருவாய் வழியாக பயணித்த பிறகு கருமுட்டை குழாய், அதாவது ஃபலோப்பியன் குழாயில் நிகழ்கிறது. ஸோ கருவுறுதல் எங்க ஆரம்பிச்சிருதுன்னா கருப்பைக்குள்ள ஆரம்பிக்கல, கருப்பை அந்த டியூப் இருக்குதானே, இந்த டியூப்லயே வந்து கரு வளர ஆரம்பிச்சிருது, உருவாக ஆரம்பிச்சிருது. அதனாலதான் ஒரு சில நேரத்துல நம்ம பார்ப்போம், அந்த கரு முட்டை வந்து அந்த இடத்துல இருந்து நகலாம அந்த இடத்துலயே பதிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த டியூப்ல குழந்தை உருவாயிருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அந்த நிகழ்வுகள் நடக்கிறது சார்.
இது எல்லாமே ஒன் சைடு இந்த டியூப் வழியா மட்டும் தான் போகுங்களா எப்படி?
ஸோ இது கர்ப்பப்பையில ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு ரெண்டு முட்டை பை இருக்குதா? அதுல ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு சைட்ல இருந்து வெளியாகும். அதே மாதிரி இப்ப வந்து நம்மளுக்கு இங்க வந்து முட்டைகள் எல்லாம் வந்து மெச்சூர் ஆகி வெளியாகுது தானே. இதுலதான் ஒரு சில நேரத்துக்கு நிறைய முட்டைகள் மெச்சூர் ஆகுது. அதுல ஒரு சில நேரத்துக்கு ரெண்டு முட்டைகள் வெளியாகலாம், அப்பதான் ட்வின்ஸ். அப்புறம் மூணு முட்டைகள் வெளியாகலாம், ட்ரிப்ளெட்ஸ். இந்த மாதிரி நடக்கிறது. பட் ஆனா காமனா அது நடக்காது, ரொம்ப ரேரா தான் அது நடக்கிறது. யூஸ்வலா நம்மளுக்கு மாசத்துக்கு ஒரு முட்டை தான் மெச்சூர் ஆகி வெளியாகும். ஓகேவா? ஸோ இந்த உருவான அந்த நுத்ஃபா அந்த வந்து அதை கருப்பையை நோக்கி போய் கருப்பையோட அந்த உள்புறத்துல அதை பொதியும், பொதிஞ்சு கருவா வளரும். இதுதான் அந்த கரு எப்படி உருவாகுது, கரு வளரக்கூடியதுக்கான ஒரு இது. இதுக்கப்புறம் நம்ம வந்து கரு வளர்ச்சியை பத்தி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த குர்ஆன் ஆயத்துல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பட் ஆனா இந்த ஆயத்துல நம்ம மெயினா ஃபோக்கஸ் பண்ண விஷயம் என்னன்னா, கலக்கப்பட்ட ஒரு இந்திரிய துளினா என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம் தானே. அதுக்கு நம்மளுக்கு இப்போ ஒரு பதில் கிடைச்சிருக்கா?
இனிமேலும் நம்ம கிட்ட கேட்டா கலக்கப்பட்ட இந்திரிய துளிண்டா என்ன அப்படின்னு கேட்டா நமக்கு குயிஸ் வச்சா ஆன்சர் பண்ணுவோமா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
நம்மளை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு, நாம எப்படி இருந்தோம், எப்படி உருவானோம், நமக்குள்ள என்ன நடக்குது, அத பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல சொல்றானே கலக்கப்பட்டதுன்னு. நம்மள கலக்கப்பட்டதுல இருந்து எப்படி உருவாக்கியிருக்கான், இதை நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெரிஞ்சுக்கோங்க, சிந்திங்க. இத பத்தி சிந்திக்க மாட்டீங்களா? இன்னும் அடுத்தடுத்த வசனங்கள் இருக்கு. சுப்ஹானல்லாஹ், அந்த கலக்கப்பட்டது இப்ப நம்ம இந்த விந்தணு உருவான விதம், அது வந்து ஒண்ணு சேர்ற இடம், அதத்தான் நம்ம பார்த்தோம். இது எங்க இருந்து எப்படி வந்துச்சு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? அல்லாஹ் தஆலா சொல்றான், அது எவ்வளவு ஸ்பீடா எவ்வளவு ஃபோர்ஸா எப்படி வந்துச்சுங்கிறதெல்லாம் குர்ஆன் வசனத்துல சொல்றாமா. நம்ம ஏதோ குர்ஆனை ஓதுனோம், ஓதாமையே எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அதுக்கு ஓதுறது எவ்வளவோ பெட்டர் இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் இறக்கும் போது அழகான அந்த தஜ்வீத், அந்த சட்ட திட்ட ரூல்ஸ் படிதான் இறக்குனா. ஆனா நம்ம பாருங்களேன், பல பல பிரிவுகளா பல ஊர்ல பல மாதிரி பேசுறோம் பாருங்களேன். இப்படி ஒவ்வொரு பக்கமும் அந்த மக்களுக்கு தகுந்த மாதிரி அந்த லாங்குவேஜ் மாறின மாதிரி, அந்த வாய்ஸ் அந்த சத்தம் மாறின மாதிரி இந்த அரபுகளும் அரபியும் வந்து மத்த மத்த இடத்த அரபி அல்லாத மத்தவங்களுக்கு போகையில அந்த உச்சரிப்புகள்லாம் மாறிடுச்சு. அதுக்குதான் இப்ப இன்னைக்கு சட்டத்திட்டங்கள்லாம் கத்து கொடுக்குறாங்க. இப்போ அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை ஓதுறதுக்கு மட்டும் இறக்கல, ஆய்வு செய்யுங்க. ஏன் ஆய்வு செய்யணும்? என்னுடைய படைப்பாற்றலை புரிஞ்சுக்கிறதுக்கு, நான் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ குர்ஆனை ஓதிட்டு மட்டும் தூக்கி வச்சுட்டு போக கூடாது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளோட பேசக்கூடிய வார்த்தை அல்லாஹுடைய வேதம்ங்கிறது. அதை நம்ம படிச்சு அதை ஆய்வு செஞ்சு படிக்கும் போது அதை ஓதும் போது ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. ஆனா அதை ஆய்வு செய்யும் போது ஒரு வசனத்தை ஆய்வு செய்யறது எவ்வளவோ இபாதத் செய்யறதை விட மிகப்பெரிய நன்மையா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்குறான். அப்ப இதை ஆய்வு செய்யும் போதுதான் நமக்கு அவனுடைய படைப்பாற்றல் தெரியுது. அவன் எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவனா இருக்கான். அட, ஒண்ணுமே இல்லாம இருந்த நம்மள ஒரு உயிரணுவா அதுலயும் ஸ்டெதஸ்கோப் வச்சு பைனாக்குலர் வச்சு பார்த்தா தான் அந்த ஆண்கள்ட்ட இருந்து வரக்கூடிய அந்த உயிரணு நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா பல மில்லியன் இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறது? அது அந்த சொட்டுக்கூட அந்த விந்து அணுவுல அந்த உயிர் அணுவுல நம்ம அதை அப்படியே கொண்டு வந்து இந்த முட்டையோட இணைச்சு அந்த விந்தணுவோட அந்த தலைப்பகுதிங்கிறது எவ்வளவு பெருசு இருக்கும், எல்லாமே அதுலதான் இருக்கும். சுப்ஹானல்லாஹ்,
அது இல்லாம மெயினா நீங்க பாத்தீங்கன்னா ஆணுடைய விந்தணுல தான் அது வந்து ஆண் குழந்தையா இல்ல பெண் குழந்தையாங்கிற அந்த இன்ஃபர்மேஷன் ஆணுடைய விந்தணுல இருந்து தான் வருது, பெண்கள்கிட்ட இல்ல அது.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அப்ப ஓதிட்டு போனா மட்டும் நமக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல. ஓதணும், சட்டத்திட்டங்களை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு மேல அதோட மீனிங்க புரியணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆய்வு பண்ணணும். அப்போதான் அல்லாஹுடைய மிகப்பெரிய படைப்பாற்றலை தெரிஞ்சு கீழ்ப்படிவோம் முதல்ல. அப்ப இன்னைக்கு நாம இந்த கலக்கப்பட்ட விந்தணு அப்படின்னா அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இனி இது எப்படி உருவாகும் அதை பத்தி நீங்க எல்லாரும் நம்ம அடுத்த வாரம் பார்த்துட்டு வரலாமா இன்ஷா அல்லாஹ்.
இதுக்கப்புறம் நம்மளுடைய படைப்போட நோக்கம் என்ன அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதுக்கு நம்ம பதில் சொல்லணும், பதில் தேடணும். அதுக்கப்புறம் செவி புலன் எவ்வளவு முக்கியம், ஏன் அவசியம், அதே மாதிரி பார்வை புலன் எவ்வளவு அவசியம், அது ஏன் நம்மளுக்கு தேவை.
இப்ப சான்று அடுத்த அமர்வுல தொடர்வோமா? அதை யா அல்லாஹ் கேட்டதன்படி அமல் செய்கிறதுக்கும், யா அல்லாஹ் இதை பிறருக்கு எத்தி வைக்கிறதுக்கும் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ் இதுல ஏற்படக்கூடிய தவறுகளை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் மனிதர்கள் யா அல்லாஹ், பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்கள் பலகீனத்தை நாங்கள் ஒப்புக்கொள்கின்றோம் யா அல்லாஹ், எங்களை மன்னித்து யா அல்லாஹ் நீ எங்களுக்கு ஈடேற்றத்தை தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா ரப்பே யா ரஹ்மானே, எங்களுடைய ஈமானிலும் உறுதியை தந்தருள் யா அல்லாஹ், நிலையான அமல்களாக ஆக்கி தந்தருள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் கேட்டதன்படி அழகான முறையில் அமல் செய்து பிறருக்கு நெத்தி வைக்கக்கூடிய பாக்கியவான்களாக ஆக்கி எங்களை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்ப்பாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.